இது ஒரு விசேட செய்தி தொகுப்பு, இரண்டு சிட்டிகள் பற்றியது. சிட்டி என்றவுடன் நகரம் அனைவருக்கும் தெரியும். இலங்கையிலே இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற இரண்டு சிட்டிகள் பற்றியது. உடனடியாக உங்கள் மனதிலே முதலில் தோன்றுகின்ற சிட்டியாக எலக்ட்ரிசிட்டி இருந்தால் அதில் தவறு எதுவும் இல்லை. காரணம், இலங்கை என்பது மின்சாரம் பற்றியதாக அண்மை காலத்தில் பல்வேறு செய்திகளை கொண்டதாக அமைந்திருந்தது. பல்வேறு சம்பவங்கள் இந்த மின்சாரம் என்று அழைக்கப்படுகின்ற எலக்ட்ரிசிட்டியை மையப்படுத்தி நடந்திருந்தன. ஆனால் இதன் விலை அதிகரிப்பு, அதுபோல மின்சார சபை ஊழியர்களது பிரச்சனைகள், அதானி கொண்டு வர இருந்த மின்சாரம், இப்படியான பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இப்போதும் நீறு பூத்த நெருப்பாக அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய அளவில் சர்ச்சைகளோ பிரச்சனைகளோ கிடையாது. ஆனால் இந்த இரண்டு சிட்டிகள் அண்மைய நாட்களில் நீங்கள் செய்திகளில் அவதானித்திருக்கக்கூடிய இரண்டு சிட்டிகளாக இருந்திருக்கும். ஒன்று சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு விமானத்தை பற்றியது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஒரு விமானத்துக்கு அந்த பெயரிடப்படுகின்றது. இது எப்போது அண்மையில் நல்லூருக்காக என்று சொல்லி ஒரு அரசாங்க தரப்பு எம்பி இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பல பேர் ஆதாரபூர்வமாக இல்லை, இது முன்னரே நடந்திருக்கிறது, முன்னரே நடந்தது, பல ஆண்டுகளுக்கு முதலே இது பெயரிடப்பட்டது என்று சொல்லி குறிப்பிட்டு வருகின்றார்கள். எனவே இதன் உண்மைத்தன்மைகள் என்ன, சில ஆதாரங்களோடு விடயங்களை கொண்டு வருகிறேன். இரண்டாவது சிட்டி நேற்றைய நாளில் திறந்து வைக்கப்பட்ட இலங்கையின் எதிர்காலத்தின் மிக முக்கியமான மையமாக மாறப்போகிறது. இது பொருளாதார மையமா, இல்லாவிட்டால் சூதாட்ட மையமா, உல்லாச மையமா, இப்படி பல்வேறு கேள்விகள் பலர் மத்தியில் இருக்கலாம். City of Dreams என்று அழைக்கப்படுகின்ற இந்த மையம், இல்லாவிட்டால் இந்த மிகப்பெரிய ஒரு அமைப்பு, இலங்கை இதுவரை காலமும் கண்டிராத மிகப்பெரிய வெளிநாட்டு பொருளாதார முதலீட்டோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எந்த நாடு இதன் பின்னணியில் இருக்கிறது? இலங்கையிலிருந்து இதை ஆரம்பித்த நிறுவனத்துக்கு அப்படியானால் என்ன ஆயிற்று? இதில் கசினோ தளம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கசினோவை கடுமையாக எதிர்த்த ஒருவர் இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவரும் இந்த முதல் நாள் நிகழ்விலே கலந்து கொண்டாராம் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் எப்படி இதற்கான அனுமதி வழங்கப்பட்டது, இதன் பின்னணி என்ன என்று பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். எனவே அதை பற்றியும் சில சிறப்பு காணொலிகளோடு விவரங்களை கொண்டு வருவது முக்கியம் என்று நினைத்தேன். எனவே இந்த இரண்டு சிட்டிகள் தான் இன்றைய நாளின் செய்தியின் பிரதானமான விடயங்களாக அமையப் போகின்றன. சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் மற்றும் City of Dreams இரண்டை பற்றியும் விரிவாக விவரமான விடயங்கள் இங்கே கொண்டு வருகிறேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை இதை பார்த்த பிறகு பதிவிடுங்கள். சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம், இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஏர்பஸ் விமானத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதற்கு முன்னதாக அந்த விமானத்திலே சில பேர் பயணித்தும் இருப்பீர்கள். இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் சொகுசு விமான சேவை ஏர்பஸிலே பயணித்த பல பேரும் இதை பற்றி படங்களை பகிர்ந்து எனக்கு ஞாபகம். ஃபேஸ்புக்கிலோ இன்ஸ்டாகிராமிலோ நான் பார்த்திருக்கிறேன். எனவே இது பல ஆண்டுகளுக்கு முதல் பதியப்பட்டது என்பது எனக்கு தெரிந்தே இருந்தது. ஆனால் அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் எம்பி இளங்குமரன் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாண நகரத்தை பெருமைப்படுத்தும் விதமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அண்மையில் கூட அதுக்கு தெற்காசியாவின் மிகச்சிறந்த விமான சேவை என்ற விருது பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கிறது. எனவே மீண்டும் புதுமெருகு பெற்றிருக்கின்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யாழ்ப்பாணத்தை கொண்டாடும் விதமாக, எனவே நல்லூர் காலத்திலே யாழ்ப்பாணத்தை பெருமைப்படுத்தும் விதமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இந்த பெயரை இட்டிருக்கிறது என்று நன்றி தெரிவித்து, யாருக்கு?
விமான போக்குவரத்து துறை அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு நன்றி தெரிவித்து ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். அதுக்கு பிறகுதான் பல்வேறு சர்ச்சைகள் இங்கே வெடித்திருந்தன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துகின்ற லவன் என்ற ஒருவர் ஃபேஸ்புக்கிலே பதிவு செய்த ஒரு படம் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்று குறிப்பிட்டு பதிவிடப்பட்ட பிறகுதான் இந்த விவாதங்கள், இந்த கருத்தாக்கங்கள் பல முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுக் கொண்டு வந்தது. இது எனவே இப்போது வைக்கப்பட்ட பெயர் கிடையாது. 2011ஆம் ஆண்டே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இலங்கைக்காக இந்த விமானத்தை கொள்வனவு செய்து கொண்ட வேளையில், ஆனால் இன்னும் லீசிங்கில் இருக்கிறது, லீஸ் மூலமாக குத்தகைக்கு பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போதே இதற்கு சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்று பெயரிடப்பட்டது என்று பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். இல்லை, இதிலே இருக்கின்ற உண்மை விடயம் என்னவென்று சொன்னால் 2011ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இதை வாங்கியிருந்தது. ஆனால் 2015ஆம் ஆண்டு தான் இதை பல்வேறு விதமாக ஸ்ரீலங்கன் விமான சேவையை பிரபலப்படுத்தும் விதமாகவும், அதுபோல இந்த சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்யும் விதமாகவும் அப்போது இருந்த நல்லாட்சி கால அரசாங்கம் இலங்கையின் பல்வேறு விமான சேவைகளுக்கு அந்தந்த பிரதேசங்களை மையப்படுத்தி பெயர்களை சூட்டியிருந்தது. சில முக்கியமான நகரங்கள், சுற்றுலா நகரங்களை மையப்படுத்தி அதிலே ஒன்றுதான் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்று பெயரிடப்பட்டது. எனவே 2015ஆம் ஆண்டு இது பெயரிடப்பட்டது என்பது தெளிவாக ஆதாரங்கள் மூலமாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இப்போது பெயர் சூட்டப்பட்டது அல்ல என்ற விடயம் இங்கே வெளியாகிறது. தேசிய மக்கள் சக்தியின் அண்மைக்கால உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் அண்மை காலத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தி இல்லாவிட்டால் JVP நீரோட்டத்தில் இணைந்து கொண்ட பல பேர் தான் முன்னரே யாரோ ஆரம்பித்த விடயங்களுக்கு இல்லாவிட்டால் முன்னரே யாரோ ஆரம்பித்த செயற்திட்டங்களுக்கு பழைய அரசாங்கங்கள் கொண்டு வந்த சில விடயங்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் பெயரை சூட்டி அழகு பார்த்து அதிலே புலகாங்கிதம் அடைகின்றார்கள் என்பது கடுமையான விமர்சனங்களாக அண்மை காலத்தில் முன்வைக்கப்பட்டு வருவதுண்டு. எனவே இந்த விமான சேவையின் விடயத்திலும் அதை தான் நடந்திருக்கிறது. இந்த விமானம் 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கொள்வனவு செய்யப்பட்டது லீசிங்கின் அடிப்படையில். அவ்வாறு கொள்வனவு செய்யப்படும் போது 4RABO என்று அழைக்கப்படுகின்ற ஏர்பஸாக இது சிங்கப்பூரிலிருந்து இது குத்தகைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏர் லீஸ் கோஆபரேஷன் என்ற நிறுவனத்தில் ஏர்பஸ் A320 வகையைச் சேர்ந்த இந்த விமானமானது பிரான்சின் துலூஸ் நகரத்தில் உருவாக்கப்பட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினால் கொள்வனவு செய்யப்பட முதல், லீஸுக்காக குத்தகைக்காக கொள்வனவு செய்யப்பட முதல் ஒரு சில வாரங்களுக்கு முதல் அதன் வெள்ளோட்டமானது அதே 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு இது மீள் பெயரிடப்பட்டு புதிதாக அதன் ஒரு சில வடிவங்கள் மாற்றப்பட்டிருந்தன. 13 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த விமானம் இன்னமும் சரியான நிலையிலே தொடர்ச்சியாக இலங்கையின் விமான சேவையிலே ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. இந்த சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் அந்த பெயர் இதற்கு முதல் இன்னொரு விதமாக மிக பிரபலமாக மாறிப்போனது. 2022ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணி இலங்கைக்கு வந்து இந்த இருள் சூழ்ந்த நிலையில் கூட அங்கே வந்து ஆடியிருந்தது. அந்த காலத்தில் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியை இங்கே இருந்து பாகிஸ்தானுக்கு கொண்டு சென்றது இந்த விமானம் தான். எனவே அப்போது இந்த விமானத்தின் பெயர் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயர் அதிகமாக பேசப்பட்ட ஒன்றாக அமைந்திருந்தது. பல பேருக்கு அப்போது இது மறந்திருக்காது. ஆனால் இப்போது மீண்டும் அந்த ஞாபகம் வருவதற்கான காரணம் திடீரென்று கொண்டு வரப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் ட்வீட். இன்னொரு விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கமோ இல்லாவிட்டால் புதிதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸோ இப்போதைக்கு இந்த விடயங்களில் புதிய பெயர் மாற்றங்கள் இல்லாவிட்டால் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற விதமாக யாழ்ப்பாணம் இல்லாவிட்டால் வேறு எந்த சுற்றுலா நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் விதமாக இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் மாற்றங்களை கொண்டு வரவில்லை. ஆனால் 2023ஆம் ஆண்டு ஒரு ப்ரொமோஷன், ஒரு விரிவாக்கல் நடவடிக்கையாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி அந்த வேளையில் நல்லூர் திருவிழா இடம்பெற்ற வேளையில் அப்போது ஜனாதிபதியாக இருந்த Ranil Wickremesinghe தலைமையிலான அரசாங்கம் சில சுற்றுலா நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. யாழ்ப்பாண நகரத்தை பிரபலியப்படுத்தும் விதமாக சில புகைப்படங்களை எல்லாம் வரைந்து அதில் இந்த குறிப்பாக ஷட்டில் சர்வீஸுக்கு விமானத்திலிருந்து இறங்கி விமான நிலையத்துக்குள் வருவோர், அதுபோல விமான நிலையத்திலிருந்து விமானத்துக்கு செல்வோர் ஆகியோரை ஏற்றி இறக்குகின்ற அந்த ஷட்டில் சர்வீஸுகளில் இந்த யாழ்ப்பாண புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. அதையும் கலந்து கட்டி இப்போது பல பேர் இதை புதிதாக இப்போது கொண்டு வரப்படுகின்ற நடவடிக்கை என்று சொல்லி குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதையும் இங்கே சரியான முறையில் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தேன். எனவே இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்த ஒரு நல்ல ஒரு விடயம். அதை மாற்றமில்லாமல் தொடர்ந்து சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயரை பயன்படுத்தப்படுகிறது என்பது நாங்கள் எல்லோரும் பெருமையும் மகிழ்ச்சியும் படக்கூடிய ஒரு விடயம். தெற்காசியாவின் மிக பிரம்மாண்டமான இன்டிகிரேட்டட் லக்ஸரி ரெசார்ட், அதாவது ஒன்றிணைக்கப்பட்ட ஆடம்பர தொகுதி, ஆடம்பர விடுதி அல்ல தொகுதி, இது நேற்றைய தினம் கொழும்பிலே திறந்து வைக்கப்பட்டது. மிக கோலாகலமாக ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி திறந்து வைக்கப்படும். ஷாருக் கான் வருகிறார் என்றெல்லாம் மிக பிரமாண்டமாக விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் ஷாருக் கான் தனக்கேற்பட்ட சத்திர சிகிச்சை ஒன்றுக்காக, ஆனால் ஷாருக் கான் தனக்கேற்பட்ட உபாதை ஒன்றுக்காக சத்திர சிகிச்சை செய்து கொள்ள அமெரிக்கா செல்வதன் காரணமாக அவரால் வர முடியாமல் போயிருந்தது. இது கடந்த காலங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு பின்னர் ஹிந்தி நடிகர் ஹிருத்திக் ரோஷன் நேற்றைய நாளில் அழைக்கப்பட்டிருந்தார். இதற்கு முதலாம் தேதி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஒரு விசேட நிகழ்விலே கலந்து கொண்டு இராப்போசன விருந்திலும் கலந்து கொண்டு இதை அங்குரார்ப்பண ரீதியாக அவர் ஆரம்பித்து வைத்துவிட்டு சென்றிருந்தார். நேற்று இடம்பெற்ற நிகழ்வு மிக கோலாகலமான மிக பெரும் ஒரு ஆடம்பர நிகழ்வாக இடம்பெற்றிருந்தது. பல்வேறு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இலங்கையின் முன்னணி நிறுவனமான ஜான் கீல்ஸ் நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மையத்துக்கு, இந்த சுற்றுலா மையத்துக்கு, இல்லாவிட்டால் இந்த ஆடம்பர மையத்துக்கு முதலில் வைக்கப்பட்டிருந்த பெயர் சினமன் லைஃப். ஆனால் பின்னர் இது City of Dreams என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு மிக பெரும் ஒரு ஆடம்பர சொகுசு தொகுதியாக இது உருவாக்கப்பட்டிருந்தது. உலகத்தின் மிக பெரும் வர்த்தக நாமங்களில் ஒன்று, கசினோ மையங்கள் பலவற்றை உலகத்தின் மிக முக்கியமான இடங்களில் உருவாக்கி நடத்தி வருகின்ற மெல்கோ நிறுவனம் இதோடு சேர்ந்து கொண்டது. எனவே மெல்கோ நிறுவனத்தின் முதலீட்டிலும் ஜான் கீல்ஸ் நிறுவனத்தின் செயற்பாட்டிலும் இந்த புதிய மையம் உருவாக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இப்போது இலங்கையிலே இது ஒரு மிக பெரும் பொருளாதார மையமாக மாறக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. 1,80,000 சதுர மீட்டர் பரப்பிலே இங்கே மிக பெரும் கசினோ மையம் ஒன்று உருவாக்கப்படுகிறது, சூதாட்ட மையமாக. இதன் அடிப்படையில் பல பேரும் கேட்டது, இது ஒரு சூதாட்ட நகரமாக உருவாகுகிறதா, இதற்கு இலங்கை அரசாங்கம் விசேட அனுமதி வழங்கி இருக்கிறதா? காரணம், போர்ட் சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற துறைமுக நகர பகுதியிலே தனியே சூதாட்ட மையங்கள் உருவாக்கப்பட்டு அது தீர்வையற்ற நடைமுறையில் வெளிநாட்டு வர்த்தகர்கள் வந்து செல்லக்கூடிய இடமாக, வெளிநாட்டு நிறுவனங்கள் இயங்கக்கூடிய இடமாக அதற்கு இலங்கை விசேட வரி விதிப்பின் அடிப்படையில் செயற்பட அனுமதி வழங்கியிருக்கிறது. வேறு இடங்களில் இப்படியான கசினோ மையங்கள் அண்மை காலமாக செயற்படுவதற்கு மிக பெரும் கடுமையான எதிர்ப்பு இருந்தது. இலங்கை ஒரு பௌத்த கலாச்சாரங்களை அடிப்படையாக கொண்ட நாடு. இலங்கையின் கலாச்சார அடிப்படையில் இப்படியான கசினோ மையங்களுக்கான இடம் அளிக்கக்கூடாது என்று பல்வேறு எதிர்ப்புகளும் இருந்து வந்தன. ஆனால் பொருளாதாரத்தின் அடிப்படையில் இலங்கைக்கு மிகப்பெரிய முதலீடு வரும்போது அதை சரியான வகையில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு. இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ந்து கிடந்த சூழ்நிலையில் அதை எழுப்புவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை முன்னைய ஜனாதிபதி Ranil Wickremesinghe மேற்கொண்ட வேளையில் அவரினால் கொண்டு வரப்பட்ட ஒரு எண்ணக்கருவாக இது சொல்லப்பட்டிருந்தது. ஜான் கீல்ஸ் நிறுவனம் அப்போதே அவரிடம் அனுமதி பெற்றதாக.
எனவே இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட சினமன் லைஃப் என்று முன்பு பெயரிடப்பட்டு இப்பொழுது City of Dreams என்று கனவுகளின் நகரமாக மாறியிருக்கின்ற இந்த நகரத்துக்குள்ளே இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் என்ன? நேற்றைய நாளின் ஆரம்ப விழாவில் இடம்பெற்ற சில சிறப்பு வைபவ நிகழ்வுகளின் தொகுப்புகள் ஆகியவற்றோடு அந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். தென்னாசியாவின் முதலாவது இன்டெகிரேட்டட் லக்ஸரி ரிசோர்ட், ஆடம்பர விடுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த City of Dreams இலங்கையின் சுற்றுலாத்துறையில் ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. லக்ஸரி அண்ட் என்டர்டைன்மெண்ட் ஹப்பாக இது மாறும் என்று இப்போது இந்த நிபுணர்கள் கணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இலங்கையின் முன்னணி தனியார் நிறுவனமான ஜான் கீல்ஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனமும் உலகத்தின் முன்னணி சுற்றுலா மையங்களை உருவாக்குகின்ற நிறுவனமான மெல்கோ ரிசோர்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் நிறுவனமும் இணைந்து கூட்டு முதலீட்டின் அடிப்படையில் இதை உருவாக்கி இருக்கின்றன. இந்த கூட்டு முதலீடு மொத்தமாக 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. மெல்கோ ரிசோர்ட்ஸ் இதற்கு முதலே பல்வேறு 5 நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் உலகத்தரமான கேசினோ போன்ற வசதிகளை உலகெங்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையிலும் இங்கே இப்போது சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸிலே 5 நட்சத்திர தர ஹோட்டல்கள், இதற்கு 5 மாடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. உலகத்தரமான கேசினோ, சொகுசு பல்பொருள் அங்காடி, முதற்தர உணவகங்கள், நீச்சல் தடாகங்கள் மற்றும் ஸ்பா வெல்னஸ் சென்டர்ஸ், கலாசார நிகழ்வுகள் நடத்தப்படக்கூடிய பல்வேறு அரங்கங்கள், அதுபோல பொழுதுபோக்கு மையங்கள் மற்றும் சிறுவர்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவரக்கூடிய பல்வேறு அம்சங்கள் என்று இதிலே உள்ளடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்விலே ஜனாதிபதி முதல் நாளில் கலந்து கொண்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe, அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர், அத்தோடு கலைஞர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் என்று பல பேர் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். முன்னணி வர்த்தகர்களும் இதிலே கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள். முக்கியமாக ஜான் கீல்ஸ் குழுமத்தின் தலைவர் கிருஷான் பாலேந்திராவும் மெல்கோ ரிசோர்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்டின் தலைவரும் பிரதம நிறைவேற்று அதிகாரியான லோரன்ஸ் ஹோவும் இந்த சிறப்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். லோரன்ஸ் ஹோ இங்கே குறிப்பிட்ட ஒரு விடயம் பலரால் இப்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது. சீனாவுக்கு எவ்வாறு மெக்கோ நகரம் இருக்கிறதோ அங்கேதான் மெக்கோவிலே தான் உலகத்தின் மிகப்பெரிய கேசினோ தொகுதிகள் இருக்கின்றன. உலகத்தின் மிகப்பெரும் வர்த்தகர்கள் வந்து அங்கே முதலீடு செய்கின்றார்கள். அதுபோல சுற்றுலா தலமாக அது மாறியிருப்பதன் காரணமாக விடுமுறையிலே வருகின்ற உல்லாச பிரயாணிகள், வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள், குறிப்பாக மேலத்தைய உல்லாச பிரயாணிகள் பல பேரின் வருகை அங்கே இடம்பெற்று வருகிறது. இலங்கையிலும் போர்ட் சிட்டி அவ்வாறு தான் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல முதலீடுகள் அங்கே ஆரம்பிக்கப்பட்டாயிற்று. அதேபோல இந்த City of Dreams மூலமாகவும் இன்னும் பல முதலீடுகளும் பல உல்லாச பிரயாணிகளின் வருகையும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்தியாவுக்கு இலங்கை அப்படியான மெக்கோ போல மாறும் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய விதமாகவும் பார்க்கப்படுகிறது, வரவேற்கக்கூடிய விதமாகவும் நோக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்தும் பல்வேறு சுற்றுலா பிரயாணிகள் இலங்கைக்கு வரலாம். இந்தியா என்பது ஒரு மிக பெரும் ஒரு வர்த்தக ஹப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இலங்கைக்கு இதன் மூலமாக நன்மை கிடைக்கும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. எனவே தனியே கசினோவை மையப்படுத்தியதாக இது அமைந்திருப்பதாக சொல்ல முடியாது. ஆனால் கசினோவும் அங்கே ஒரு முக்கியமான இடமாக மாறப்போகிறது. ஆனால் இப்போது பல்வேறு விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழ ஆரம்பித்திருக்கின்றன.
ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake வரும்போதும் தேர்தலின் போதும் அவர் கசினோ மையங்களை பற்றி தன்னுடைய கடுமையான எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி இருந்தார். முன்னைய அரசாங்கங்கள், குறிப்பாக நல்லாட்சி கால அரசாங்கத்திலும் அதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்திலும் கசினோ மையங்களுக்கு குறிப்பாக வெளிநாட்டு முதலீட்டோடு பல்வேறு 5 நட்சத்திர ஹோட்டல்களில் ஆரம்பிக்கப்பட்ட போது எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இப்போது இந்த முதலீட்டை தாங்களாகவே சென்று ஆரம்பித்து வைப்பதும் அதற்கான அனுமதி வழங்குவதும் எப்படியானது என்ற கேள்விகளை பல பேர் விமர்சன ரீதியாக முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் அதை பற்றியும் அவதானித்திருப்போம். ஆனால் ஒன்று, இலங்கையின் இனி வரும் நாட்களில் அதிகமான பல பேர் காணொலி எடுத்து போட போகின்ற இடமாகவும், இல்லாவிட்டால் பல்வேறு உள்ளே காணப்படுகின்ற அம்சங்கள், அதுபோல டூர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற அம்சங்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் இந்த City of Dreams அமைந்து கொள்ளப் போகிறது என்பது முக்கியமானது. இந்த இரண்டு சிட்டிகளை பற்றியும் நான் சொன்ன விடயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள்.